வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். இராணுவ தொழிற்சாலையில் வேலை. சென்னை ஆவடியில் உள்ள இராணுவ இன்ஜின் ஃபேக்டரியில் ஜூனியர் டெக்னீசியன், ஜூனியர் மேனேஜர் பணிகளில் மொத்தம் 80 காலியிடங்கள் உள்ளன. இது ஒப்பந்த பணியாகும். கல்வி தகுதி ஐ டி ஐ, எம் இ, எம் டெக், எம் பிஏ. வயது வரம்பு 18 வயது முதல் 28 வயதுக்குள் இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முகத் தேர்வு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் avnl.co.in. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 300. பெண்கள், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் இல்லை. விண்ணப்பிக்க கடைசி தேதி 25/4/2025. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் avnl.co.in என்ற இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 25/4/2025. தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும்.